இப்போ எப்படி செய்யணும்?
வி.
டயர் தானே? எம்மா டயர் வேணும்.
இந்த மாதிரி தான் சின்ன வயசுல நீங்கள் செஞ்சு விளையாடுவீங்களா?
ஆமாப்பா, செஞ்சு பார்க்குறது.
ஓ, இந்த மாதிரியா?
இந்த காயில் இப்படி குத்தினா எங்கே வேணாலும் குத்தினா அது பாட்டுக்கும் பிடிச்சிக்கும்.
ம். இந்த காய் தான் நல்லா ஸ்ட்ராங்கான காயா?
ம். கொஞ்சம் பெரிய காயாக இருந்தால் இந்த மாதிரி குத்துறதுக்குன்னே அந்த அந்த கணு கணுவாக கண்ணு தெரியுது பாரு,
ம்.
அதில் குத்தலாம்.
ம். இப்போ நான் அப்போ பண்ணும்.
ம். இப்போ இது அடிநிலை வந்துருச்சு. அடுத்தது இது மேலே.
வா, அழகாக இருக்கிறது. இப்பயே
டயர் எப்படிப்பா செய்யணும்?
இதுதான் டயர் இல்லைப்பா?
நீங்கள் நினைக்கிற மாதிரி உருண்டு டயர் மாதிரி சக்கரை மாதிரிலாம் ஓடாது, அப்படியே தேய்ச்சிக்கிட்டே போகும். அதுதான்.
நாங்கள் பார்க்கும் போதெல்லாம் அந்த இடத்துல டயர் மாதிரியே செஞ்சு இழுத்துட்டு வருவாங்க.
நான் அந்த காலத்துலலாம் அப்படி இல்லை.
ம். இந்த மாதிரி தான் செய்வாங்களாட்டுக்கு. இங்கெல்லாம் பேப்பர் போட்டு ஒட்டிடுவாங்க அந்த இதில்.
கம்முனு இருங்க,
அது பிடிப்பா.
இருக்கட்டும் இருக்கட்டும், பார்த்துக்கலாம்.
அது நாலு பக்கமும் ஒன்றாக்கிடுவீங்களோ?
ம்.
இன்னும் 8 பத்தாதே, 9 தேவையில்ல.
இன்னொன்று.
இன்னும் ஒரு காய் இருக்காப்பா?
ம்.
இன்னும் ஒரு காய்.
இல்லைம்மா,
டே டே பிடிங்கடா பிடிங்கடா.
எல்லாம் சாஞ்சிக்கிட்டு ஓடுது. நான் பேப்பர் போட்டு சுற்றிக்கு.
மேலே வெயிட் வச்சோடனே.
மேலே வெயிட் வைக்கவும் அது அதுக்கும் 4 குறுக்கு குச்சி போட்டு அதை அப்படி இது பண்ணிட்டோம்னா அது ஓடாது.
இது கோவில் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்ல.
கடைசியாக முடிஞ்சதுக்கப்புறம் நீ ஏன் சொல்கிற அது என்ன மாதிரி இருக்குன்னு?
எப்படி?
ம் ம் ம். இப்போ இங்கே தானே? எதுக்குப்பா இன்னும் ஒரு காய் தேவை?
பாரு, நீ தெரியும்.
மேலே கூம்பு வைக்கணும்ல.
கூம்புக்கு இங்கே ஒரு சிவம் வச்சு, இங்கே ஒரு சிவம் வச்சு, நடுவில்
நடுவில் ஒன்று வைக்கணும்ல காய்.
ஒரே காயை வச்சு அதில் குத்திடுறது.
இதான் அங்கே இருக்கு.
அதான் அதான் இருக்குன்னு தான் சொல்கிறேன்.
ஏங்க மேலே பெருசாக வந்துருச்சுங்க.
இந்த
வாவ், இது கியூபு, கியூபா கியூபாய்டு மாதிரி இருக்குல்ல.
இப்போ கியூப் ஆகிட மாதிரி ஆயிடுச்சு.
ம்
கியூபா கியூப் ஆகிட்டாங்கன்னே தெரில.
மேலே பெருசாக வந்ததால் நம்ம தலைகீழாக மாற்றிக்கிட்டோம். இந்த காயில் அங்கங்கே அந்த கண்ணு கண்ணாக தெரியும் பாரு.
ம்.
அதில் குத்துனோம்னா அழகாக நின்றுக்கும்.
இங்கே ஒரு கண்ணு.
அழகாக நின்றுக்கும்.
இதுவும் இதுவும் அழகாக நிற்கிச்சு கண்ணில் குத்துங்க.
ம்.
இதுதான் அந்த காயோட கண்ணா?
அதெல்லாம் அந்த விதை இருக்கிற இடம்.
ஏய்,
இப்போ இங்கெல்லாம் ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த வச்சுட்டு அம்மா ஏதாவது உள்ள சாமி வச்சு இழுத்து போவாங்க. ஒரு நூல் கட்டி இழுத்துட்டு போவாங்க. இது நம்ம பார்க்க அங்கே பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு அந்த தேர்?
இதே மாதிரி தான். கொஞ்சம்
குச்சி ஸ்ட்ராங்காக இல்லைப்பா.
இதுதான் தேர்.
ஹே, சூப்பர்.